உள்ளங்கையின் சுக்கரமேட்டில் ஒரு ஒளிரேகை தோன்றி சந்திரமேட்டை அடையும் காலத்தில் கடல் வழி பிரயாணம் செய்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரியாக திகழ்வார் சந்திரமேட்டின் அடியிலிருந்து மேல் நோக்கிச் செல்லும் சிறிய ஒளிரேகைகள் நீண்டு நிற்குமாகில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு மன நிம்மதி கட்டு எங்காவது பிரயாணம் செய்ய நேரிடும் சந்திரமேட்டிலிருந்து சுக்கரமேட்டை நோக்கி தீர்க்கமான ரேகை இருந்தால் கடல் கடந்த பிரயாணம் ஏற்படும் இருதய ரேகைக்கு கீழாகவும் சந்திரமேட்டுக்கு மேலாகவும் செவ்வாய் மேட்டிலிருந்து குறுக்காக சுக்கரமேட்டை நோக்கிச் செல்லும் தீர்க்கமான ரேகையால் இராணுவத்தில் உத்தியோகம் கிடைத்து பிரயாணத்தை மேற்கொள்ளுவார் இருதய ரேகைக்கு மேலுள்ள சனி வளையத்தில் பல சிவந்த புள்ளிகள் தோன்றியும் சந்திரமேட்டில் கூ சந்திரமேட்டுக்கு அடியில் கங்கனமேட்டில் ஓர் செங்குத்தான ரேகை நீண்டு வளைந்து சந்திரமேட்டையை நோக்கினால் பிரயாணம் செய்வார்